அஞ்சலகங்களில் வழங்கப்படக்கூடிய சேமிப்பு திட்டங்களில் நாம் முதலீடு செய்யணும்னா அதற்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அதுக்காக நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணி நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை இருந்துச்சு. ஆனால் இப்போது உடனடியாக உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கக்கூடிய வகையில் அஞ்சல் துறை வந்துட்டு ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக இது எந்தெந்த சேமிப்பு திட்டங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அஞ்சலக சேமிப்பு திட்டங்களில் வரக்கூடிய மாதாந்திர வருமான திட்டம், நேர வைப்பு தொகை, கிசான் விகாஸ் பத்ரா, தேசிய சேமிப்பு சான்றிதழ் உள்ளிட்ட இந்த திட்டங்களில் நீங்கள் முதலீடு செய்கிறதுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா இனி நீங்கள் டிஜிட்டல் முறையில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு தேவையான சான்றிதழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் அட்டை மற்றும் பயோமெட்ரிக் முறையில் உங்களுடைய கைரேகையை பதிவு செய்து உடனடியாக அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. சரி, இதனால் உங்களுடைய ஆதார் எண் வந்துட்டு பாதுகாக்கப்படுமா அப்படின்னா ஆதார் எண்ணுடைய முதல் 8 நம்பரையும் பிளாக் கலரில் மறைச்சிருவாங்க. இதனால் பாதுகாப்பாக இருக்கும் என சொல்கிறாங்க. சரி, இப்படி நாம் டிஜிட்டல் முறையிலையும், அதாவது ஆதார் கார்டு மற்றும் கைரேகையை பதிவு செய்து உடனடியாக அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே போல் ஃபார்ம் ஃபில் பண்ணியும் நாம் வந்து அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு நடைமுறையுமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பயன்படுத்திக்கலாம்னு தபால் துறை வந்து சொல்லியிருக்கிறாங்க.